Is it possible in your life that you didn't get something from God because you didn't ask? You know, as earthly fathers, we give many things to our children even without their asking. What are they? Food.

உங்கள் பிள்ளைகளுக்கு பாவத்தின் மேல் வெற்றியை கொடுக்க முடியுமா நோ நோ இல்லை இல்லை உங்கள் பிள்ளைகளை மாற்ற முடியுமா ஆகவே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் என்னவென்றால் நீங்கள் கேட்காத பட்சத்தில் தேவன் உங்களை பரிசு மாற்ற முடியாது ஆகவே தான் தேவன் நமக்கு சுய சித்தம் என்பதை கொடுத்திருக்கிறார் God could not make Adam and Eve holy தேவனால் ஆதாமையும் ஏவாளையும் பரிசுத்தவான்களை மாற்ற முடியவில்லை He had to make them choose it by sending them into a garden To make a choice, then they could be holy. Supposing there was not even one forbidden tree in the garden. And God had said, You can go into the garden and do whatever you like. They would never have been holy in their whole life.

ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்து கொண்டே இருக்கிறது ஆனாலும் அவைகள் பரிசுத்தமாகவில்லை they have obeyed god better than god's people தேவனுடைய ஜனங்களை காட்டிலும் அவைகள் நேர்த்தியாக தேவனுக்கு கீழ்ப்படிந்து இருக்கிறது but are any of those stars holy ஆனால் அந்த நட்சத்திரங்களில் ஏதாவது ஒன்று பரிசுத்தமாக இருக்கிறது என்று சொல்ல முடியுமா they are not sinners they are not holy அவைகள் பாவிகளுமல்ல அல்ல அல்ல why ஏன் because they don't have a freedom of choice தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ளும் ஒரு சுதந்திரம் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை they are forced to do it by god தேவனால் ஒரு செய்யப்படுவதற்காக அவைகள் கட்டாயப்படுத்தப்படுகிறது when god made man he didn't force him to do anything தேவன் மனிதனை உண்டாக்கின பொழுது அவனை கட்டாயப்படுத்தி ஒன்றை செய்ய முடியாதையும் செய்யவில்லை gave him freedom to choose தெரிந்து கொள்ளும்படியான ஒரு சுயாதீனத்தை தேவன் கொடுத்தார் and he never takes away that freedom when we are born again he doesn't take away that freedom when we are filled with the Holy Spirit also he doesn't take away that freedom because if he takes away your freedom of choice you will become like those planets no, not a sinner not a holy but when the devil possesses

ஆனால் அவனை கட்டுப்படுத்துவதில்லை there is a demon controls a person ஆனால் அந்த பிசாசு ஒரு மனிதனை கட்டுப்படுத்துகிறது i am you seen these demon possessed people rolling on the ground they don't have any control நீங்கள் பிசாசு பிடித்தவளை பார்த்திருக்கிறல தரளை படுத்து புரளுகிறார்கள் அவர்களுக்காக அவர்கள் மீது ஒரு கட்டுப்பாடு இல்லை tearing of their clothes cutting hurting harming themselves அவர்கள் தங்களை சட்டைகளை கிழித்துக் கொள்கிறார்கள் தங்களை கீறிக்கொள்கிறார்கள் கொள்கிறார்கள் they don't have any control அவர்களுக்கென்று அவர்கள் மீது எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை so wherever there is

அதே அவர்கள் உணர்வதில்லை பட் தே ஆர் ஆக்டிங் எக்ஸாக்ட்லி லைக் தி டெவில் அண்ட் நாட் லைக் தி ஹோலி ஸ்பிரிட் பரிசுத்த ஆவியானவரை போல அல்ல ஆனால் பிசாசை போலவே நடந்து கொள்கிறார்கள் a godly man will never control you ஒரு தேவபக்தியுள்ள மனிதர் உங்களை ஒரு காலம் கட்டாயப்படுத்த மாட்டார் கட்டுப்படுத்த மாட்டார் even when he thinks something is good for you he'll tell you but he'll leave you free ஒரு காரியத்தை நீங்கள் செய்தால் உங்களுக்கு அது நன்மைதான் உண்டாகும் என்று எண்ணினாலும் கூட அதை சொல்லுவாரே ஒழிய உங்களை விடுதலையாய் விட்டு விடுவார்

நீங்களே நம்பலாம் only demons control people பிசாசுகள் மட்டுமே மக்களை கட்டுப்படுத்தும் even the holy spirit does not control பரிசுத்த ஆவியானவர் கூட ஒரு மனிதனை கட்டுப்பாடு செய்வதில்லை he people. gives us freedom அவர் விடுதலை கொடுக்கிறார் and if you disobey god one day ஒரு நாளில் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனால் god doesn't say i'll give you leprosy tomorrow நாளைக்கு உங்களுக்கு குஷ்டரோகத்தை கொடுப்பேன்னு அவர் சொல்லுவதில்ல no இல்லை you'll still have your job you don't lose your job உங்கள் வேலையும் போகாது தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருப்பீர்கள் I know so many pastors and elders who, if some some brother in in church does not do what they say in some way make life little difficult for that நான் தாங்கள் சொல்லுகிற காரியத்தை ஏதாவது ஒரு செய்யாவிட்டால் எப்படியாவது அந்த நபருக்கு வாழ்க்கையை கடினமாக்கி விடுவார் இவர்கள் யார் என்று சொன்னால் And I'm sorry to say say we have have some like that that in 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 CFC churches they they speak in tongues but they are not filled with the Holy Spirit can any of you you all these years you have known போலவே போலவே பேய்களை நடந்து கூட என்பதை நான் வருத்தப்படுகிறேன் பேசுகிறார்கள் ஆனால் me I have tried to control you in any way. உங்களிலே யாராவது ஒருவராகிலும் இவ்வளவு ஆண்டுகளாக நான் உங்களை கட்டுப்படுத்தி இருக்கிறேன் என்று சொல்ல முடியுமா? Or if you didn't do exactly like I said I got offended with you. அல்லது நான் சொல்லுகிறது போலவே நீங்கள் செய்யாத பட்சத்திலே நான் மனதாங்கள் அடைந்து விட்டேன் அல்லது வருத்தப்படுகிறேன் என்று சொல்ல முடியுமா? I can show you numerous people in CFC Bangalore டோன் டூ எக்ஸாக்லி வொட் ஐ சி ஐ லாப் தை குட் ஃபேர் ஷூ சிஎஃசி சபையிலே பெங்களூர்லேயே நான் சொல்லுகிறதை அப்படியே செய்யாத அநேக சகோதரர்கள் உண்டு நான் அவரில் நேசிக்கிறேன் அவளோட ஐக்கியப்படுகிறேன் ஐ டெல் தம் ஆயம் நாட் காட் யூ நோட் ஹாப் டூ லிஸ்ட் டைம் நான் தேவன் அல்ல ஆஹ் நான் சொல்லுகிறதை நீங்கள் செய்தாக வேண்டும் என்று இல்லை என்று சொல்லுகிறேன் மெக் ஷோ இய லெசன்ட்டு கா நீங்கள் தேவனை செவி கொடுங்கள் ஐம் நாட் கார் த பிஹேவ் லைக் க தீமன் நான் ஒரு பேய் போல் நடந்து கொள்ள போகிறதில்லை ஐ அம் ஃபில் த ஹோலி ஸ்பீரியட் நான் பரிசு தாவிய ஆனவரால் நிரப்பப்பட்டிருக்கிறேன் அண்ட் ஐ கேப் கம்ப்ளீட் ஃப்ரீம் நான் முழுமையான சுதந்திரத்தை சுயாதீனத்தை கொடுக்குறேன் டோன் டுவார்ட் இஸ் ஏஸ் ஸ்டெல் அஃப் நான் சொல்லுகிறதை நீங்கள் செய்யாவிட்டாலும் கூட நான் உங்களை நேசிப்பேன் தட் இஸ் த டைப் ஆஃப் எல்டர் பிரதர் யூ மஸ் சப்மிட் இப்படிப்பட்ட மூத்த சகோதரருக்கு தான் நீங்கள் உங்களை நீங்கள் அடங்கியிருக்க வேண்டாம் ஸ் அப்படிப்பட்ட நபரிலேயே மட்டும்தான் நீங்கள் நம்பிக்கை வைக்க முடியும் கஸ்ட தாட் ஏனென்றால் அப்படிதான் தேவன் இருக்கிறார் தேவன் ஆதாமை தோட்டத்துக்குள்ளாக அனுப்புகிறார் And When he eats it, he comes and says, Okay, I'll solve that problem now. Yeah, you have violated my law, I have to send you out of the garden. But I will send my son. He will crush the enemy. See, the God is always ends with a message of hope. தேவன் எப்பொழுதுமே ஒரு நம்பிக்கையின் செய்திலே தான் முடிக்கிறார் சோ இட்ஸ் நாட் எனஃப் டு ஹேவ் அ ஃப्री வில் ஆகவே ஒரு சுயசித்தம் இருந்தால் மட்டும் போதாது we need one more thing நமக்கு இன்னும் ஒரு காரியம் தேவை சீ எ டாக் ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணமாக ஒரு நாயை பாருங்க டாக் ஹஸ் GOT ஃப्री வில் இட் கேன் obey you ஆர் நாட் obey you அந்த நாய்க்கும் சுயாதீனம் இருக்குது அது உங்களுக்கு கீழ்ப்படியலாம் கீழ்ப்படியாமலும் இருக்கலாம் இட்ஸ் பியூட்டேர் தென் தி ஸ்டார்ஸ் அது நட்சத்திரங்களை காட்டிலும் மேன்மையான ஒரு सृष्टि பட் தட் டாக் cannot be ஹோலி ஆனால் அந்த நாயும் கூட பரிசுத்தமாக முடியாது

எந்த மிருகத்துக்கும் அது இல்லை only man has that மனிதனுக்கு மட்டுமே அது இருக்கிறது so when you use your free will to obey your conscience you can become holy ஆகவே உங்களுடைய suyasithathai பயன்படுத்தி ungal மனசாட்சியின் சத்தத்துக்கு keelpadigum bodhu neengal parichuthavana maarugireer but when you use your free will to tell your conscience to shut up i'm going to do this மனசாட்சியே நீ அமைதியாக இரு என்று சொல்லி உங்கள் சுயசித்தத்தை பயன்படுத்தி நான் இப்படி செய்வேன் என்று சொன்னால் யூ வில் பிகம் எ சினர் பாவியாய் மாறுவீர்கள் நோ மேட்டர் விச் சர்ச் யூ சிட் இன் எந்த சபையில உட்கார்ந்திருந்தாலும் சரி உங்களை நீங்களே கேட்டு பார்க்க வேண்டியிருக்கிறது நீங்கள் நீங்கள் செவி கொடுக்கிறீர்களா ஏதாவது ஒரு பாவத்தை அறிக்கை செய்வதற்கு பதிலாக அதையே நீங்கள் நியாயப்படுத்துகிறீர்களே அதை குறித்து மனசாட்சி உங்களுக்கு உறுத்துகிறதா நீங்கள் விண்ணப்பம் பண்ணாமல விண்ணப்படினால உங்களுக்கு கிடைக்க சித்திக்கிறது தமிழத்தில் எந்த மனிதனுக்கு அகலும் பாவத்தின் மேல ஜெயத்தை கொடுக்காமல் இருப்பாரா இம்பாசிபிள்

Is it possible that it, that last verse of Matthew 13 can be written about your life? Jesus wanted to give that brother victory over sin. And that sister. And they prayed for it. And Jesus wanted to give it to them. But they would not believe.

So, you see, there are many reasons why we don't become free. But one principle is true that we have to ask. That's why Jesus said men ought always to pray. Let me give you an example in Luke chapter 18. Luke's Gospel, chapter 18.

What was she praying? My enemy is troubling me. Please free me from him. Just like we can pray, the flesh is troubling me. The devil is troubling me. Please free me from them. Nothing happened. You've also prayed and nothing happened. What did she do?

Don't you think God will bring justice for his elect who cry to him day and night? அந்த தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவளாக தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட விஷயத்திலே தேவன் அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ will he delay long over them அவர்களிலே அவர் நீடிய தள்ளிக்கு போட்டு கொண்டே இருப்பாரோ to whom does god bring this deliverance from the enemy சத்துருவின் இடத்திலிருந்து விடுதலையை தேவன் யாருக்கு கொண்டு வருகிறார் what is it say என்ன சொல்லப்பட்டிருக்கிறது those who cry day

I believe the main reason why most believers in our churches are defeated by sin is this. No, most elders cannot testify that they have got victory over sin. Most, even many elder brothers don't have victory in their homes. You know why? Because they don't cry day and night. அவர்கள் இரவும் பகலும் தேவனை நோக்கி கதருவதில்லை வெற்றி பட் இட்ஸ் நாட் சச்சார்டன் அவர்களுக்கு வெற்றி தேவைதான் ஆனால் அந்த வெற்றி அந்த அளவுக்கு முக்கியமான hospital உங்களுடைய மகள் உங்களுடைய குழந்தைக்கு

மரிக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்காக எப்படி நீங்கள் ஜெபிப்பீர்கள் சம் ஆஃப் யூ ஹவ் ஹேட் children who have gone to surgery or some other operation உங்களிலே ஒரு சிலருக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள் அவர்கள் ஆபரேஷன் அல்லது அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருக்கிறார்கள் and you prayed for your child at that time அந்த நேரத்திலே அந்த குழந்தைக்காக நீங்கள் ஜெபித்து இருக்கிறீர்கள் or for your wife or அல்லது மனைவிக்காக அல்லது கணவனுக்காகவோ how did you pray at that time எப்படி அந்த நேரத்திலே ஜெபித்தீர்கள் you just pray a brief prayer and forget about it

Overcoming your anger? Are you equally serious about overcoming your dirty sexual thoughts? Are you equally anger, equally eager to overcome your love of money and many, many other sins in your life? I don't think we are. That's why we don't get it. You have not because you ask not. You are not asking with... It's not a very important thing in your life. You may ask for promotion more eagerly than for victory over sin. This widow kept on asking. And those who cry day and night, God answers them. It says in verse 8, He will bring about justice for them quickly. There won't be a delay. Quickly, quickly He will do it. Why hasn't He done it? It must be because we are not praying like the widow prayed. I want to to encourage you You my brothers and sisters. This widow was being oppressed by the enemy. You are being oppressed oppressed by by the the enemy. enemy. are are your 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 Maybe devil is causing confusion in your home. Maybe your children are in home. children be in bondage to Satan. சகோதர உங்களை உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன் இந்த விதவியானது நீங்களும் நெருக்கப்படுகிறீர்கள் அடிமையாக இருக்கிறார்கள் உங்களுடைய பிள்ளைகளில் ஒருவரிலும் சாத்தானுக்கு கட்டுப்பட்டிருக்க அடிமைப்பட்டிருப்பது தேவசுத்தமா இல்ல ஹி நீங்கள் அவர் விடுதலையாக வேண்டும் என்று அவர் விடுதலையாக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் ஆனால் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவள் யாராவது உண்டா என்பதற்காக காத்திருக்கிறார்